எங்கட இடத்துல எங்கட மண்ணில் வந்து நின்றுக்கிட்டு எங்க மண்ணுக்கும் காசு தான். இவங்க யார், எங்கேருந்து வந்துட்டு என்ன பேசுறாங்க? ஒரு ஆள் போனார், அவரை கொண்டு வந்து வாங்க. ஏன்னா வந்து எங்களுக்கு எங்களை மதிக்கிற ஒரு மனசு இருந்தால் தான் எங்களுக்கும் மனசு நோகாமல் வேலை பார்க்க முடியும். எங்களுக்கு இந்த லொரியை வந்து பொம்பளை ஆட்களை போட்டு ஏற்ற முடியுமா? 30,000 கிலோ பொம்பளை ஆட்களை போட்டு ஏற்ற முடியுமா?
இன்றைக்கு வழக்கு.
இப்போ இந்த மாதமெல்லாம் வந்து நாங்கள் தொடர்ந்து வேலை செய்கிற மாதங்கள். மாதத்தில் 10 நாள் 5 நாள் அப்படி தான் வேலை. வேலை வந்து ஒழுங்கா ஒழுங்காக மரியாதை கொடுத்து கதைக்கிறது இல்லை. இந்த லொரியை வந்து பொம்பளை ஆட்களை போட்டு ஏற்ற முடியுமா சொல்லுங்க? 30,000 கிலோ பொம்பளை ஆட்களை போட்டு ஏற்ற முடியுமா? ஏற்ற முடியாது. அவ்வளவு கஷ்டம். எல்லாருமே பொம்பளை ஆட்கள் இருந்தாங்க, எல்லாம் பயங்கர கஷ்டம். அது ஒன்று. ரெண்டாவது வந்து மூணாவது ஒரு மரியாதை இல்லாத கதை பேச்சு. வராத வேலையில வெளியே போ, உங்களுக்கு வேலை கிடையாது. ஏன் இப்போ கூட காலையில கூட எல்லாம் வெளியே போ, வேலை கிடையாது. என்னவோ இவங்க அப்பா வந்து இந்த உப்பளத்தை விலைக்கு வாங்கின மாதிரி. யார் இவங்க? முத எங்கட இடத்துல எங்கட மண்ணுல வந்து நின்றுக்கிட்டு எங்க மண்ணுக்கும் காசு தான். இவங்க யார், எங்க இருந்து வந்துட்டு என்ன பேசுறாங்க? இவங்க ஒரு மரியாதை கொடுக்குறோம், ஒரு ஆளுக்கு ஒரு மரியாதை கொடுக்கறது கிடையாது. வெளியே போ, எதுக்கு எடுத்தா வெளியே போ, வெளியே போ, வெளியே போனா நாங்க எங்க போறது? இதுதானே வாழ்றோம் நாங்க.
6-7 வருஷம் வேலை செய்யறது. இன்றைக்கு பின்னேற மழை வந்தா நாளைக்கு வேலை இல்லையா, நீங்கெல்லாம் போங்க, வேலை தொடங்கினோட சொல்லி விடுறோம்னு சொல்லிக்கிறோம். ஆனா வேலை இங்கே ஆக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
இது வந்து இப்ப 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 நடக்கிறது. இதுக்கு முன்னுக்கெல்லாம் ஒரு சிங்கள மேனேஜர் இருந்தாரு, நல்லா செஞ்சாரு.
இப்ப நடக்குது.
அதுக்கு முன்னுக்குள்ள மேனேஜர் நல்லா செஞ்சாங்க. எக்ஸ்பீரியன்ஸே இல்லாம ஒரு சின்ன ஒரு பையன், எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னா மரியாதை நான் காய்ச்சிக்கிறேன். ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. 2 வருஷத்துல இல்லாம ஆளை தூக்கி மேனேஜரா எப்படி போடுவாங்க? ஒரு மேனேஜ்மெண்ட் என்ன மேனேஜ்மெண்ட் தெரியுமா அவங்களுக்கு? 650 ஏக்கர் காணி, இதுல வந்து 150 பேருக்கு வேலை கொடுக்க முடியலன்னா இவங்கெல்லாம் என்ன மேனேஜ்மெண்ட்? என்ன மேனேஜ்மெண்ட்? 650 ஏக்கர் காணி இது, இதுக்குள்ள 150 பேருக்கு வேலை கொடுக்க முடியாதா?
வேலை தொடங்கினா சார் நாங்க லீவ் இல்லாத வேலை செய்யுங்க, அதை ஒண்ணு இல்லைங்கன்னா கட்டாய வேலை செய்யுங்க, ஞாயிற்றுக்கிழமை வாங்க அப்படின்லாம் வேலை தெரிவினோம். ஆனா தங்களுக்கு வேலை உப்பு சீசனுக்கு மட்டும், மற்ற நாள்ல லீவ் வேலை இல்லை வெளியே போங்க அப்படின்னு எல்லாம் சொல்லிக்கணும். அப்படி
இவங்க வந்து
சார் வந்து படிப்பு ரீதியை விட எங்களுக்கு உப்ப அனுபவசாலி தான் எங்களுக்கு செயல்படுறதுக்கு வரும்.
இப்போ ഇതിൻ്റെ മാനേജ്മെൻറ്റ് எப்படி இருக்குது?
மேனேஜ்மெண்ட் வெரி வெரி பேட். சீரியஸாக நான் மேனேஜ்மெண்ட் இருந்து லோ.
வேறு பொறுப்பாக ஜிஎம்
ஜிஎம் மூலமா வந்த மேனேஜர் தான் இவர். ஜிஎம் மூலமா வந்த மேனேஜர் தான் இவர். அவர் அங்கிருந்து சொல்ல இவர் கேட்க.
இங்கே எந்த நாளும் வர
ஜிஎம் வந்து மிஞ்சி போனா வருஷத்துக்கு ஒரு தடவை வருவாரு.
வந்தா ஆனா மீட்டிங் வைக்க சொன்னா வைக்க மாட்டேன். அந்த
எங்கட ஊழியர்களுக்கும் யூனிஃபார்ம் இதுதான். இந்த உப்பள யூனிஃபார்த்தை பார்த்துக்கோங்க நல்லா, அந்த வீடியோ எடுத்து. உப்பள யூனிஃபார்ம் இதுதான். எத்தனை 1942ஆம் ஆண்டு துவங்கின உப்பளம் 72 வருஷம், 72 வருஷம் அந்த உப்பளம் இயங்குது. ஆனா எங்களோட யூனிஃபார்ம் சில பேருக்கு யூனிஃபார்ம் கிடையாது,
அதுவும் பிறகு அடிப்படையில்
வர வடி யூனிஃபார்ம் கிடையாது. அது
உங்களுக்கு என்ன நிரந்தர தொழிலா அல்லது
இல்ல இல்ல
எங்களுக்கு அதெல்லாம் கிடையாது. நாங்க
நாங்க நிக்கணும், வாங்கண்டா வரணும்.
வேலைக்கு வந்தால் காசு?
ஓ, வேலைக்கு வந்தாதான் காசு.
அதுவும் அவன் டாக்கெட் ஒன்றரை லோட்டுனா ஒன்றரை லோட்டு உப்பு இழுக்கும்.
ஒரு ஆள் எழுப்பணும்.
இல்லாட்டி அரசம்பழம்
5 பேர் சேர்ந்து 12 லோடு உப்பு வந்து டிராக்டரில் ஏற்றி ஆகணும். சரி, இது வரைக்கும் எவ்வளோ லாபத்தை எடுத்து கொடுத்துருப்போம். இந்த ஃபேக்ட்ரி எப்படி வந்துச்சு? இந்த சரி, ஓகே, ஒன்றும் தேவையில்லை.
அவ்வளோ லாபத்தால
இவ்வளோ உப்பு இருக்குது, இத்தனை லொரியை கொடுத்து நீங்கள் எங்கே அனுப்புறீங்க? இப்போ 320 ரூபா 380 ரூபா போது உப்போட வேலை. எங்கள் வடமாநிலத்துக்கு நீங்கள் உப்பு கொடுக்குறீங்களா? இல்லை, நீங்கள் ஏன் உப்பரைச்சி எங்களுக்கு கொடுங்களேன். உப்பு நீங்கள் யாருக்கு அனுப்புறீங்க? எந்த முதலாளிக்கு அனுப்புறீங்க? அப்போ எங்களை கவர்மெண்ட் ஒரு இதை வந்து நீங்கள் ஒரு கார்ப்பரேட் நிறுவனம் மாற்றுறீங்க தானே, ஒரு கார்ப்பரேட் நிறுவனமாக நீங்கள் மாற்றுறீங்க தானே. உங்களுக்கு யார் இந்த அதிகாரம் கொடுத்தது? நீங்கள் யார் மூலமாக செயல்படுறீங்க? இதுதான் எங்களுக்கு தேவை. நீ யார் மூலமாக செயல்படுற? உன்னை யார் உனக்கு சொல்கிறாங்க?
இப்போ வந்து இப்போ கிட்டல வந்து இந்த அமைச்சர்கள் எல்லாம் வந்து திறந்தாங்களே,
ஓ வந்து ஓப்பன் பண்ண அதே மாதிரி பேரே மாற்றி விட்டு போயிட்டாங்க.
அதான் அந்த பேரை மாத்தி வச்சுட்டு போயிருக்கிறாரு.
அதான் கேட்டதுக்கு
ஐயா
பேரை பாருங்க.
ராஜா லூலு பேர் வச்சு.
ஓ
சரி, பிறகு இப்போ உப்பு வந்து இங்கே பேக் பண்ணுறேன் இல்லையா?
இல்லை,
இல்லை ஒன்றும் இல்லை, அந்த திறந்த ஆண்டு மட்டும்தான்.
ஒன்றுமே திறந்த ஆண்டு மட்டும் செய்தவே.
ஏன், என்ன காரணம் சொன்னாங்க?
ஏதோ சிலிண்டர் ஒன்று வடிச்சிட்டேன்னு சொல்லி நிப்பாட்டிக்கணும்.
அது உண்மையா பொய்யா?
வெடிச்சது உள்ள வெடிச்சது உண்மை.
அது வெடிச்சது உண்மைதான், வெடிச்சது உண்மைதான். அது வெடிச்சதை செய்யலாம் தானே.
ஆனால் சின்ன பேக்கெட் பேக் பண்ணுறேன் இல்லை.
இவ்வளோ செலவு பண்ணாங்க, வெடிச்சதை செஞ்சிருக்கலாம் தானே.
வடிச்சதுனால்
வெடிச்சு இப்போ ஒரு இல்லை 15 நாளைக்கு மேலே, 15 நாளைக்கு மேலே,
வெடிச்ச போட ஒரு 10 நாள் இல்லை, 10 நாள் 15 நாள் ஒரு கிழமைக்கு.
15 நாளைக்கு மேலே
இப்போ என்னன்னா சார்,
15 நாள் வடிச்சென்றால் இன்னும் ஒன்றும் திருத்துறக்கு நடவடிக்கை எடுக்கல.
திருப்பி நான் சொல்லிடும் இந்தியாவிலேருந்து வருது வருதுன்னு சொல்லிடும் மொழியே இனி சாமான் வரையிலையா, இன்றைக்கு வருது நாளைக்கு.
ஆ,
ஆனால் இது வரைக்கும் அந்த ஃபேக்ட்ரி ஓப்பன் பண்ண அன்று அரைச்சதுக்கு பிறகு இது வரைக்கும் இங்கே ஒரு பேக்கெட்ன்றது எதுவும் அடிக்கலை.
ஆனா அதுக்குள்ள எல்லாம் தொடர்ந்து வேலை அவைக்கு சத்தம்.
இப்போ இங்கே இருந்து அனுப்புறது தூளுப்பா அல்லது
கல்
தூள் தூள் இங்கே அனுப்புறது, ஆனால் லொரிக்கு அனுப்புறது
என்ன
லொரிக்கா கல்
கல்?
கல்லுப்பு. அங்கேருந்து அவங்க பேக் பண்ணி இங்கே நம்ம ரிட்டர்ன் நம்மளுக்கே அனுப்புகிறாங்க, விலைக்கு விநியோகம் பண்ணுறாங்க. சரியா?
அது என்ன கம்பெனிக்கு போகுது?
அது நிறைய கொம்பெனிக்கு போகுது.
அது ரைகாமுக்கு போகுது.
கொம்பெனிகள் தனியாருக்கு தான் போகுது, தனியாருக்கு தான்
தனியாக இருக்கா? அப்புறம் அரசு தான்.
தனியாருக்கும் போகுது,
போகுது.
தனியாருக்கு தான் போகுது.
தனியாருக்கும் போகுது.
அம்பாந்தோட்டை உப்புண்டு வர்றது என்ன?
அம்மந்தோட்டம் வரும்
எங்கட தான் அங்க போய் அரைச்சி அங்க
அங்கே எங்களுக்கு இது வரைக்கும் உப்பு எதுவுமே வந்ததில்லை.
இங்கே போய் அரைச்சி
நாங்கள் தான் மன்னாருக்கு அனுப்பிக்கிட்டு இருக்கோம்.
இல்லை ரெயின் போகிறதா? இல்லை,
இல்லை, நாங்கள் தான் மன்னாருக்கு அனுப்பிக்கிட்டு இருக்கோம்.
அம்மாந்தோட்ட உப்பு கொண்டு வர வந்து எங்களோட உப்பு தான் அவங்க வேற ஒரு பேர்ல சேல் பண்றாங்க.
இங்க இருந்து எடுத்து விலக்கி அங்க இருந்து அம்பாந்தோட்டையில எங்கட மாவட்டத்துக்கு வருது.
அது எங்களுக்கு வருதா அல்லது அங்கே அம்பாந்தோட்டையில் விளையிற உப்பு தான் இங்கே வருதா?
அங்கே
இல்லை
இல்லை இல்லை, இங்கே விளையிற உப்பு தான் அம்மாந்தோட்டை போகுது.
இல்ல இல்ல இல்ல, எங்கட உப்பு சார் அம்மாந்தோட்டைக்கு விற்கினான். அங்க இருந்து புத்தளத்துல இருந்து திரும்ப எங்களுக்கு விற்பனைக்கு அது வருகுது. பேக்கிங்கில் அடிச்சு
வேற வேற
இந்த அயடின் உப்பு. ஆ, இப்போ ரய உப்பு தான் வருதா?
இப்போ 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 ரஜாண்டு வருது.
ஓ இப்பயும் ராஜா
இல்ல, வந்து
இப்போ இல்லை இல்லை,
மட்டும் தான் வருது.
அடிக்க இல்லை, அதை குழப்பத்துல நிக்குது. அதை இன்னுமே மாற்றம் செய்ய இல்லை, மாற்றம் செய்ய இல்லை.
மாற்றம் செய்யலை,
இன்னும் அந்த பேர் மாற்றப்பட இல்லை.
இல்லை மாற்றப்படலை.
இல்லை,
ஆனா எல்லா இடம் சொல்லிட்டுட்டோம் மாத்திட்டோம்னு சொல்லி, ஆனா அவன் மாத்த இல்லை. இந்த கிடக்கு தானே உங்களுக்கு தெரியும்.
இந்த மினிஸ்ட்ரி ஆட்கள் வர்றாங்கன்னு சொல்லி
கிடக்கண்டா?
இதில் இது ரஜாண்டு
இல்லை, இது இது வேறு national salt
இல்லை, இது வந்து national salt office,
இது national.
Limited.
அங்க உள்ளுக்கு
national salt office உள்ளுக்குள்ள பேக்கிங்கில் தான் போட்டிருக்காங்க.
பேக்கிங்கில் தான் கிடக்கு.
இது என்னென்னா வந்து இப்போ மினிஸ்ட்ரி ஆட்கள் வராங்கன்னு சொல்லி அனுராக் அவர் வாரான்னு சொல்லி தடப்புடலாக போட்டு இந்த வேலையெல்லாம் செய்கிறீங்க. மேல் மிச்சமாக ஆட்களை வெளியில் உள்ள ஆட்கள்லாம் கூப்பிடுறீங்க, கூப்பிட்டு செய்ய வைக்கிறீங்க. ஒரு 5 நாளைக்குள்ளே செஞ்ச வேலைகள் தான் இந்த மதிலும் இந்த கட்டிடம், உள்ளுக்குள்ள ரோடு. அவர் வாராருன்னு சொல்லிட்டு கெரவல் ரோடு.
ஆனால் அவர்
உள்ளு
அவர் சரி ஓட்டு போட்டு நாங்கள் தான் வச்சோம். அவர் எப்படி இருந்தாலும் வரப்போறார், ரிப்பன் கட் பண்ண போறாரு. அவர் வாரான்னு சொன்னோன்னா தடப்பொருளா எங்கெங்க இருந்தோ காடுகள் வருது, அது வருது, இது வருது.
பார்த்து நான் வானம்
அப்புறம் எங்கே மற்ற டைம்ல எங்கே போறீங்க எல்லாருமே? எங்கே போனீங்க? நாங்கள் சாகுறோம். ஒரு மெடிசன் இருக்கான்னு கேளுங்க உள்ள. அந்த பொடியும் உப்பு சரிஞ்சு எங்க உப்பு சரிஞ்சு அந்த பொடியை இந்த உப்பு சரிஞ்சு மூச்சு பேச்சு இல்லாமல் கிடந்தான்.
ம்
இங்கே ஆம்புலன்ஸில் போட்டு
ஒரு வாகனம், எத்தனை வாகனம் இருக்கு? ஒரு வாகனம் வரல. 1990க்கு நான் அடிச்சு வர வச்சு கிளிநொச்சி ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பினேன். மேனேஜர் கூட வந்து பார்க்கல. மேனேஜர் கூட வந்து பார்க்கல. மேனேஜருக்கு வந்து அது தெரியாது. அவருக்கு வந்து ஒரு கணக்கில் பொருட்டே இல்லை. அவர் மனுஷனாவே பார்க்கறது கிடையாது.
மேனேஜர் எங்கே இருக்குன்னு பாரு.
மேனேஜர் யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணம் அடுத்தது இன்னொரு ஆள் இருக்காரு கியூசின்னு சொல்லி. அவர் அதை விட ஐயோ என்ன பேரு அவ அதை விட மோசம்.
அனிஷ்ட மேனேஜர்
பேர்கள் கூட எங்களுக்கு தெரியாது அவங்களோட பேர்கள்.
மற்றது பழைய ஆக்கள் எல்லாத்தையும் தூக்கி தூக்கி
சிங்கள சொல்லுங்க,
தூக்கி
வெளியில எறிஞ்சிட்டு சார், புதுசா வாரவே நியமனம் அவையோட அணைவுகளால வாரவே
அனுபவசாலிகளை தூக்கி வழியால போடணும் சார். அனுபவசாலி தான் எங்களுக்கு உப்புக்கு வேணும்.
அது என்ன ஆட்கள் எடுக்கணும்? மேன் பவர் எதுவும் இருக்கா?
அவர்
அது அவங்கள்ட்ட தான் கேட்கணும். மேன் பவரோ அரசியல் பொலிட்டிக்கல் பவரோ என்ன பவரோ அது அவங்கள்ட்ட தான் கேட்கணும். எப்படி நீங்கள் எடுக்கிறீங்கன்னு இதான் எங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் தெரிய மாட்டேங்குது.
தெரியாது என்னன்னு எடுக்கணும் என்னோட போய்
இவ்வளோ காலம் நீட்டாக உப்பு எடுத்தாக்களை தூக்கி வெளியால்
எங்களுக்கு இங்க வந்து
வெளியே போட்டுட்டினா
போட்டிருக்கு கராச்சிக்கு.
அனுபவம் உள்ள ஆட்கள்.
அனுபவம் இல்லை ஆக்களை.
அனுபவம் உள்ள ஆக்களை
வெளியில
2016ஆம் ஆண்டு விஷயம்னு சொல்லி எங்களுக்கு எஸ்ஓ 2016ஆம் ஆண்டு மன்னார்லேருந்து வந்தார்.
அவர் இருக்க தரமா செய்யறதில்ல.
வந்து உப்பு எடுத்து அவ்வளோ லாபம் காட்டி இன்னைக்கு வரைக்கும் ஸ்ட்ராங்காக நிற்கிற ஒரு மனுஷன்.
போன வருஷம் எடுத்த உப்பும் அவர் கட்டி வச்ச தண்ணியில எடுத்த உப்பு தான் அது.
அவர் கட்டி வச்ச மண்ணை கூட அவர் இன்னைக்கு வரைக்கும் விற்று கொடுத்துருக்காரு.
இங்க வரைக்கும் விற்கிறது அவர் கட்டி வச்ச
மண்ணு மண்ணு மண் சொட்டு, மண்
இன்றைக்கு விற்கிறதும் அவர் கட்டி வச்ச
அவரை போட்டு தந்தாவே எங்களுக்கு அது பெரிய புண்ணியம்.
சொட்டுனா உப்புல வந்து கழுவி மண், அதை கூட தென்னை மரத்துக்கு போகிறதுக்கு விற்க வச்ச ஒரு மனுஷன்.
அவரை மட்டும் தொழிலாளர் போட்டாவே எங்களுக்கு மேம்படும்.
அவரை மேனேஜ்மெண்ட்டாக போடலை. உனக்கு உப்புனாலே ஒன்றும் தெரியாது.
கேட்டா சொல்லி
எங்கட ஜிஎம்முக்கு கண்ணாடி கட்டினாரா உப்பு வெள்ளையா இருக்குன்னு நினைச்சிருவாரு. கண்ணாடியோட தான் வருவார். டப்புனு கண்ணாடி என்னடா உப்பு வெள்ளையா இருக்குன்னு கேட்டுருப்பாரு. எனக்கு பயம் திடீர்னு. உண்மையாலுமே நக்கಲು சிரிக்கிறே சொல்லலை. எங்கட ஜிஎம் வந்து கண்ணாடி கட்டினாரா ஐயோ உப்பு வெள்ளையா இருக்குன்னு பதறிட போறாரு. ஏன்னா கருப்பாக தான் இருக்க போகுது அவருக்கு. ஒன்றுமே தெரியாதவங்க சும்மா சம்மந்தம் இல்லாமல் என்னத்தை செய்கிறாங்க. அதான் எங்களுக்கு மேனேஜ்மெண்ட் தேவையில்லை, இந்த மேனேஜர் எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு ஜிஎம்மும் தேவையில்லை. புதுசாக ஃப்ரெஷ்ஷாக யாரா இருக்கு? எங்கட பழைய எஸ்ஓன்னு ஒரு ஆள் இருக்காரு, அவருக்கு நல்லா தெரியும் எல்லா பற்றியும்.
அவரே அவர் இருந்தா உப்பு எடுப்பார்.
அவரை போட சொல்லுங்க மேனேஜரா.
ஒரு காலம் இந்த ஆனர உப்பளத்தில் உப்பு இல்லாமல் போனதே இல்லை.
அவர் இருந்த காலத்துல நாங்கள் இப்படி கஷ்டப்படாமலே இப்படி தான் ஆகல.
அந்த என்ன முறையில் அந்த தண்ணி காட்டி எடுக்கிறன்றது எனக்கு தெரியாது.
அவருக்கு நிறைய அனுபவம் இருக்கு.
அவருக்கு தான் அந்த இது கொஞ்சம் அனுபவசாலி அவர்.
அனுபவம் இல்லாத ஆளை போட்டதால அந்த அனுபவம் இருக்கிற ஆள் வந்து எங்கே தண்ணியை கொண்டு வந்து எங்கே காய்ச்சி எங்கே பாத்தியில் கட்டலாம்னு அவருக்கு தெரியும்.
சார் இரவுக்கு மழை பெய்யும் சார், விடிய தண்ணி அடிச்சுட்டு உப்பு இழுக்க தருவி விடுவார் எங்களை.
இது இங்கே இப்போ வந்திருக்கிற ஆளுக்கு அது தெரியாது.
அப்படி உப்பு எடுத்து நாங்கள் அவர் இருக்கல.
அப்படியே கடல்லேருந்து தண்ணி கொண்டு வந்து காய்ச்சியில் அப்படியே காட்டுறாரு.
இப்போ மழையண்டா வேலையே இல்லை.
அது உப்பு பிடிக்க லேட் ஆகுது. அதோட மழையும் வந்து அந்த பிடிச்சி வர டைமில் மழையும் வந்து குழப்பிடும். ஒரு 3-4 மாதமாக எங்கிட்ட நாங்கள் சம்பளம் எடுக்கிறோம் 6000 8000
எங்களுக்கு வேலை 5000,
தை மாதத்துலேருந்து அப்படி
ஒரு மாதம்.
4 நாள் வேலை, 5 நாள்
ஒரு மனிதன்
தான் வேலை.
வேலை, 6 நாள் வேலை.
ஒரு மாதத்தில்
சராசரி சம்பளமே ஒரு நாளைக்கு 1500 ரூபான்னு கவர்மெண்ட் அங்கீகாரம் கொடுத்துருச்சு.
உங்களுக்கு கூட வேலை நேரம் என்ன? காலையில்
6.5.
6ல இருந்து 2:30
2.5
2:30. எத்தனை பேருக்கு சராசரி கிடைக்குது ஒரு நாளைக்கு?
வேலையோ சீசன்
டேர்ன் தான் சார்.
ம்
சொன்னால் எல்லாருக்கும் இப்போ டேர்ன் 15 பேர்
டேர்னிங் ஒன்றோட ஒரு நாளைக்கு தான் பெறுது வேலை.
இப்போ 2-3 மாசமா டேர்ன் தான்.
20 பேருக்கு தான் அந்த வேலை.
ஒரு மாதத்துல நாங்கள் 15 நாள் வேலையும் மாட்டோம். அதுக்கு லீவுகளும் இருக்குது.
அது சனி ஞாயிற்றுக்கிழமை போயா வந்துடும்.
நீங்கள் சொன்னீங்க லொரியில் ஏற்றுறாங்க பெண்கள்.
பெண்களோ
என்ன ஏற்றுறீங்க?
பேக்கில் போட்டு சணலால கட்டி போட்டு தலையில வந்து கட்டி
உள்ளுக்குள்ள போடுங்க பாவம்.
அது எல்லாரும் செய்ய மாட்டாங்க.
சொன்னா
இந்த
அதுவும் வேலான்னு சொன்னா வேலை இல்லை.
போக்லிப் வாகனம்
அங்க அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்பதான் எனக்கு ஜேசிபி டிப்பர் எடுத்து போட்டிருக்காங்க.
மேன் பவரால்
கேளாண்டா இல்லாட்டி வீட்டை போங்க.
ரோட்ல தூக்குவோம், தலையில தூக்குவோம்.
பெண்கள்லாம் செய்வோம்.
நாங்க
சில நேரத்தில் நாங்கள் உதவி செஞ்சு கொடுக்க போவோம். அதுகளே பாவம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நீங்கள் லொரி ஏற்றுறீங்க தம்பிலா, நீங்கள் போங்கடான்னு சொல்லி 4 மணி 5 மணி வரையும் கடைசியாக போன டைம்
டார்கெட் ஏதோ சொன்னீங்க.
ஒன்றரை லோடு உப்பு
ஒன்றரை லோடு ஏற்றியே ஆகணும்.
கட்டாயமே
எத்தனை
ஒரு ஆள் பாத்தியிலிருந்து உப்பை வந்து மேலே எடுத்தாகணும். பாத்தியிலேருந்து உப்பை வந்து இழுத்து அத்தாங்க போட்டு இழுத்து தூக்கி ஒன்றரோட உப்பு காட்டி ஆகணும். அதெல்லாம் சட்டமே இல்லை.
அதுவும் வந்து டிராக்டர்ல வந்து மட்டத்துக்கு ஏத்தாயினும் குமிச்சு தான் ஏற்றுவோம்.
2500 கிலோவுக்கு மேலே இருக்கணும் ஒரு லோடு.
அப்போ உங்களோட இது என்ன என்ன யார் உங்களை சூப்பர்வைஸ் பண்ணுற?
எல்லாம் இருக்கணும், உள்ளுக்கு இருக்கணும், எல்லாம் உள்ளுக்கு போயிட்டு
அவைகள் உங்களோட பக்கம் நிற்கணுமா இல்லை மேனேஜ்மெண்ட்?
அதுகளும் முதலைங்க, அதுக்கும் அதை விட பெரிய முதலைங்க. நான் சிரிப்புக்கு சொல்ல, அது பெரிய முதலைங்க. இதுகள் பெரிய முதலை, அதை விட பெரிய முதலையும் சூப்பர்வைசர்.
அவையெல்லாம்
மேனேஜர் ஒன்று சொன்னா ஒன்பது சொல்றதுக்கு நிற்கணும்.
கஷ்டப்படுறோம் எல்லாம் தெரியுது. அதே தங்களோட வேலையில் பறக்க போயிருமென்னுட்டு அவை மௌனமா
இந்த 2016க்கு முதல் இருந்தாக்களும் இருக்கிறீங்களா? அதுக்கு
அதெல்லாம் நியமனம் கொடுத்து
நியமனம் கொடுத்து அவங்க அப்படி
நியமனம் கொடுத்தாக்களும் இருக்கணும். எத்தனை லேபர்ஸா?
12 பேர்
வேலை செய்தாளுக்கு நியமனம் கொடுக்கல.
வேலை செய்ய
நேரம் வந்துச்சு இந்த
சப்போர்ட்ல நியமனம்.
அவையெல்லாம் இங்க வேலை செய்யாக்கள் ஒருத்தருக்கு நியமனம் கொடுக்கல.
2016-17 வேலை செய்து எங்களை கொண்டு இல்லை.
நீங்கள் இதை சுற்றி இருக்கிற ஏரியாவில் இருக்கிற
எல்லாருமே தட்டுவங்கொட்டியாக்கள்
அங்கேருந்தும் பாருங்க.
வாகன வசதி கொடுத்ததில்ல சார், இது வரைக்கும் வாகன வசதி கொடுத்ததில்ல. உப்பு சீசனுக்கு மட்டும் தான் வாகன வசதி கொடுக்குறாங்க. உப்பு சீசனுக்கு மட்டும் தான் வாகன வசதி. நீங்கள் நல்லா பாருங்க, ஒரு 5 நிமிஷம் கேளுங்களேன். இங்கே ஆடை தொழிற்சாலை இருக்குது, கேளிக்கை தொழிற்சாலை, கேளிக்கை விடுதி இருக்குது, நிறைய இருக்குது. ஒரு ஆம்புலன்ஸ் இருக்கும். ஆடை தொழிற்சாலையில் எப்பயுமே ஒரு ஆம்புலன்ஸ் ஒன்று உள்ளே இருக்கும். நேஸு, அதை மெடிக்கல் நேஸு எல்லாருமே இருக்காங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நீங்களும் அது தெரிஞ்சிருக்கும். ஆக்களை டிரான்ஸ்போர்ட், ஆக்களை ஏற்றி இறக்குறதுக்கு அவங்களுக்கு சம்பளம். ஒரு மனுஷன் செத்து போனால் 1 லட்ச ரூபா காசு. குடும்பத்தில் அக்காவோ தம்பியோ தாயோ தகப்பனோ. இங்கே எங்கள் இதில் ஒரு தான் செத்தா நாங்கள் பிச்சை எடுக்கணும். 100 ரூபா தான் 50 ரூபா தான். உண்மை கதை. பஸ் கூட பிடிச்சி கொடுக்க மாட்டாங்க தெரியுமா?
நாங்கள் பேனர் அடிக்கிறோம், நாங்கள் காசு கொடுக்கணும். இது எவ்வளோ பெரிய தேசிய உப்பளம், இது எவ்வளோ பெரிய உப்பளம், இது எப்படி ஒரு பவர்ஃபுல்லான இடம். நேற்று முளைச்சது உங்களுக்கு தெரியும், நான் எதை சொல்ல வரேன்னு. அவங்களுக்கெல்லாம் எவ்வளோ ஒரு எப்படி ஒரு ஸ்பெஷாலிட்டியான வாழ்க்கை அவங்கட. ஆனால் எங்கட வாழ்க்கை எங்களுக்கு யூனிஃபார்ம் கூட ஒழுங்கானது இல்லை.
மற்ற எங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு போனஸ் ஒன்று தருவாங்க 20,000. அது வந்து கவர்மெண்டால 20,000 தான் கொடுப்பாங்க எங்களுக்கு கொடுக்க சொல்லி. அதை வந்து இங்கே 1500, 5000, 10,000. ஆனால் வரவு பார்த்து கொடுக்க சொல்லி அப்புறம் உள்ள கொடுக்கல. அதை சொல்றது வருஷ போனஸ் வந்து
வரவு வந்து உங்களோட குற்றம் இல்லை தானே. உங்களுக்கு 30 நாள் தான் தானே வேலை செய்யணும்.
எங்கட குற்றம் இல்லை, 30 நாள் எங்கள் வேலை தான் நாங்கள்
பிரிச்சு பிரிச்சு ரொட்டேட் பண்ணி தெரியும்.
அண்ணன் இந்த ஃபேக்ட்ரி ஓப்பன் அண்டு மேடையில் வச்சு 7 பேருக்கு ஒரு 7,000 சாமான் கொடுத்தாங்க. அதுதான் சாமான் எல்லாருக்கும் சொன்னேன். கடைசியில் இங்கே ரூமுக்கு வச்சு
ஒரு கிலோ சீனியும் ஒரு பிஸ்கெட்டு, ஒரு கிலோ சீனி ஒரு பிஸ்கெட்டு
800 ரூபா சாமான், எல்லாம் காசு அடிக்க
எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்க.
எல்லாம்
மாற்றம் இல்லை
இல்லை. 7 கிலோ சாமான இங்கே தந்தது
எல்லாம் ஒரே மாதிரி இருக்கிறாங்க.
2 கிலோ.
எங்களுக்கு ஒரு நல்ல முடிவு
வேணும் சார். நாங்கள் நெடுகிலும் வேலை செய்யற மாதிரி எங்களுக்கு ஒரு முடிவெடுத்து தாங்க. நீங்க
என்னென்றால் இதில் நான் சொல்லக்கூடிய என்னென்றால் காய்ச்சிட்டு வரேன், வெயிட் பண்ணுங்க. என்னென்றா இது வந்து அரசாங்க இது வந்து இந்த உப்பளம் எங்கள் அங்கங்கே அந்த வளங்கள் உள்ள இடங்கள்லாம் திறக்கப்படுற. இப்போ இதில் இலங்கையில் ஆனையிறவு உப்பளம்ன்றது ஒரு பிரசித்தி பெற்றது. அப்போ இதை பெரிய அளவில் ஆரம்பிக்க ஒவ்வொரு முறையும் மாறி மாறி வர அரசாங்கம் உடனே தொடங்க போகிறோம், செய்ய போகிறோம்னு சொல்கிறது, ஸ்டார்ட் பண்ணுறது, பெரிய விளம்பரப்படுத்துறது. ஆனால் இங்கே உள்ள இந்த உப்பளத்தில் வர வருமானத்தில் ஒரு சிறிய பகுதி கூடி இந்த மக்களுக்கு இந்த பிரயோசனமும் இல்லை. அதெல்லாம் இது உங்களோட உரிமை. இப்போ அந்தந்த இடங்களில் இப்போ அம்பாந்தோட்டையிலேயோ புத்தளத்திலேயோ ஆனையிறவிலேயோ உப்பளம் என்றால் அந்த பகுதி மக்களுக்கு ஒரு வாழ்வாதாரம்.
வாழ்வாதாரம் தான், வாழ்வாதாரம் தான்.
அந்த வாழ்வாதாரம் உங்களுக்கு கிடைக்கல. உங்களை சுரண்டி இங்கே இருந்து உப்பை கொண்டு போய் அங்கே அரைச்சி அயடின் உப்பாக்கி அப்புறம் அதையே இந்த போக்குவரத்து செலவு எல்லாத்தையும் மக்களுடைய தலையெல்லாம் சுமத்தப்படும் இப்போ இங்கேயே உப்பை செய்து இங்கேயே இந்த உள்ளூர் சந்தைக்கு விட்டால் நாங்கள் குறைஞ்ச விலையில் உப்பு பண்ணுவோம் எங்கள் மக்கள்.
வரிப்பணம்.
உங்களுக்கு
இன்னொன்று சார், போன வருஷம் இந்த வருஷம் ஒரு மேனேஜர் ஒரு ஆள் போட்டு இங்கே போட்டு அந்த மேனேஜர் வந்து லேபருக்கு அதான் சம்பளம் எல்லாம் கூட்டி தர சொல்லி அவரை பக்கம்னு ஒரு 10 நாளில் அவரை தூக்கி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு.
சிங்கள மேனேஜர்
லேபர் பக்கம் நிற்கிறார் அந்த மேனேஜர். எங்களுக்காக சம்பளம்
கூட்டுறது இல்லை, சம்பளம்
20,000 கூட்டி இருக்கு. வேலை செய்யற எல்லாருக்கும். எங்களுக்கு என்ன எங்களுக்கு 5000 குறைச்சிருக்கு.
எங்களுக்கு குறைக்கிறாங்க.
எங்க அவையில கூட்டினும் எங்களுக்கு குறைக்கணும்.
இப்போ அந்த உப்பளம் என்ன நடந்தது?
அந்த அளவுக்கு இதுக்கே தெளிவாக ஒரு இது இல்லாமல்
அதெல்லாம் வருமானம் கூட உற்பத்தி கூட
குறிஞ்சாத்தீவு
இயக்க போகிறோன்னு சொல்லி சின்ன சின்ன வேலைகள் நடக்குது. சின்ன சின்ன அந்த ரோட்டுகள் போட்டு அதை செய்யணும். ஆனால் அது இன்னும் முழுமையாக
ரோடுகள் சோலர் போடுது, ரோடு இவங்க போடவே
இதே நேஷனல் சோல் லிமிடெட் என்று தொடங்குறாங்களா இல்லை அது வேறு பேரில் தொடங்குறாங்களா?
இது தான் தொடங்க போகிறோன்னு சொன்னது.
அதான் இன்னும் அடிக்க இல்லை,
இன்னும் எதுவும் செய்யலை.
இப்போ நீங்கள் என்ன உங்களோட இப்போ இந்த மேனேஜ்மெண்ட் யாரும் பெரிய நம்ம உங்களை சந்திக்கிறது
இல்லை? எங்களுக்கு யாரும் இன்னைக்கு சந்திக்கணும்னு சொல்கிறோம்.
பெர்மனன்ட் ஸ்டாஃப் இருக்குல்ல, அதுக்கு வேலை கொடுத்து அங்கே வேலை கொடுத்து சைட் படிக்க
மதிக்கிறது இல்லை எங்களையே. 150 பேர்கிட்ட நிற்கிறோம், மதிக்கிறது இல்லை எங்களையே. நீ இஷ்டமாக இருந்தாலும் கஷ்டமாக இருந்தால் வெளியே போ.
வழியால போங்கன்னு சொல்லி
அவைக்கு தொடர்ந்து வேலை சார். அப்ப அவை செய்வீங்க.
3 மாதம் பிறகு வேலை
இல்லை, அவைக்கு 30 நாளும் வேலை நடக்குது. அப்ப அவை எங்களோட நிக்காயினம் தானே, அவை உள்ளுக்கு போவினா.
இல்லை, இப்போ உங்களோட கணிப்பீடின்படி இப்போ உள்ள உப்பு உற்பத்தியில் தினமும் வேலை கொடுக்கக்கூடிய அளவுக்கு எத்தனை பேருக்கு அந்த வாய்ப்பு இருக்கு?
800 பேர்
7 பேருக்கு காணாது தானே?
200 பேருக்கு அழகாக கொடுக்கலாம். அவர்கிட்ட நீங்கள் கூப்பிட்டு அவரையும் வச்சு விசாரிச்சிங்கன்னா அவரால் கொடுக்க முடியும். உள்ளுக்குள்ள இருக்கார் ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர்னு சொல்லி ஒரு ஆள் இருக்கார். நீங்கள் அவரை கூப்பிடுங்க, அவர் சொல்லுவார் 365 நாள் என்னால் வேலை கொடுக்க முடியும். கொடுக்கறதுக்கு அவ்வளவு வேலைகள் இருக்கு, வேலைகள் இருக்கு.
அதுக்கேற்ற லாபத்தை காட்டி கொண்டே இருந்தா
அதுக்கேற்ற லாபத்தை அவனுக்கு காட்டினார். 10 வருஷமா 2016ல அவர் செஞ்சார் தானே, அதுக்கேற்ற லாபம் காட்டினார் தானே. லாபம் இல்லாமல் இந்த பில்டிங் வந்திருக்குமா?
இல்லை, உப்பு உற்பத்தி இருக்கு, அதுக்கேற்ற
இருக்கு,
உற்பத்தி இருக்குது, மேன் பவர் இருக்குது, ஆனால்
கொண்டு நடத்த தெரியல.
அந்த மேனேஜ்மெண்ட் இல்லை, மேனேஜ்மெண்ட் தப்பா இருக்கு.
அது சரியான நீங்க சொல்ற தகவல் சரி.
தகவல் சரி.
உப்பு வளம் இருக்கு, ஆட்கள் பலம் இருக்கு, பவர் இருக்கு.
வளம் இருக்கு, மேன் பவர் இருக்கு,
ஆனால் சரியான மேனேஜ்மெண்ட்
மேனேஜ்மெண்ட் கிடையாது.
ஜேசிபி இருக்குது சார். டிப்பரை ஒன்று எடுத்துருக்கலாம். அந்த ஜேசிபியை இப்போ 50 பேர் செய்கிற வேலையை வந்து ஜேசிபியை வச்சு செய்யணும். அப்போ அப்படியெல்லாம் நவீன இது இருக்கே இல்லை. எங்களுக்கு மட்டும் இப்போ போன மாதம் 14 நாள் வேலை இல்லை, இந்த மாதம் 14 நாள் வேலை இல்லை. அப்போ தேசிய உப்பு நிறுவனம் வந்து சொல்கிறீனமே தவிர இதை காலநிலைக்கு ஏற்ற மாதிரி இப்போ 2 கோடி ரூபா உப்பு சில இந்த 4 மாதம் போயிருக்குது. அதை எங்களை தலையெல்லாம் சுமைக்கணும். வேணுண்டா நாங்கள் தான் எங்களுக்கு சொல்லப்படுற வேலையை தான் நாங்கள் செய்யலாம். இதுக்கு மேற்கொண்ட அதிகாரி மாதிரி தான் அந்த காலநிலைக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேதம் போகாமல் செய்திருக்கணும். அதுக்கு நாங்கள் இது இல்லை தானே.
உப்பு மழை வந்து கரைஞ்சாங்கல்ல.
இது ஏதோ பிளானிங்ல செஞ்சுட்டு இருக்காங்க. என்ன பிளானிங்னு விளங்க மாட்டேங்குது
சார். நாங்க வேலை செய்யற பண்டாக்க வேற ஒரு இடத்துல போய் நாங்க வேலை கேட்கல. அது எங்கட ஃபேக்டரியில நாங்க தான்
இல்லை இல்லை, மழை வரும், வேலை குறையும். இருந்தாலும் நீங்கள் தொடர்ந்து வேலை செய்கிற அந்த நட்டத்தையும் நிறுவனம் பொறுப்பெடுக்கத்தான். மழை பெய்தாண்டாக்கா வீட்டை அனுப்ப இயலாது. லாபம் விட்டுற நேரம் உங்களோட உழைப்பு லாபத்தை காட்டுது தானே.
லாபத்தை எங்களுக்கு தர்றது இல்லையா அவங்க?
அது அதை விட இல்லை, ஒரு பிஸ்னஸ் அண்ட் அது அரசு நிறுவனமாக இருக்கலாம், தனியார் நிறுவனமாக இருக்கலாம். பிஸ்னஸ் ஏறும் இறங்கும். ஆனால் லேபர்ஸோ தொழிலாளர் சும்மாவும் இருந்தாலும் சம்பளம் கொடுக்கத்தான் வேணும். அதுதான் இலங்கையின் லேபர் சட்டம்.
சட்டமே அதான்.
ஆனால் இங்கே ஒரு அரச நிறுவனம்
இப்போ நாங்கள் 7 வருஷமா செய்கிறோம் சார். சும்மா அப்படி இருந்து சம்பளம் பண்ணி கொண்டு போயிடல நாங்கள்.
போனதில்லை.
இல்லை, அதுதான் சொல்கிறேன்.
எப்படியோ கஷ்டப்பட்டு மண் லோட்டை ஏற்றுங்க, அதை ஏற்றுங்க, இதை
ஏதாவது மாற்று மழையண்டா உப்பு இல்லாத வேறு வேலையும் தெரிவாங்களா?
கல் எடுக்கிற மண்
அப்போ அதுக்கு ஆட்களை உள்வாங்கணும். இப்போ என்னென்னா நாங்கள் ஏன் தொழில்துறைகள் ஒரே இடத்துல இல்லாமல் அங்கங்கே கொண்டு போகிறோம் என்றால் அந்தந்த வளங்கள் உள்ள இடங்களை கொண்டு போகிறோன்னா அந்த பகுதி மக்களுக்கான தொழில் வாய்ப்பை கொடுக்குறது தான் தொழில். இப்போ அப்படித்தான் அரசாங்கமும் சொல்லுது, விளம்பரமும் படுத்துது. ரசாயன கூட்டுத்தாவணத்தை திறப்பம், சிவந்து ஃபேக்ட்ரியை திறப்பம், ஒட்டு சுட்டானில் ஒட்டு ஃபேக்ட்ரியை திறப்பம் என்றெல்லாம் சொல்லப்படுது. அந்த பகுதி மக்களுக்கு தொழில் வாய்ப்பு கொடுக்குறது. ஆனால் இது இவ்வளவு பெரிய இலங்கையிலேயே ஆகக்கூடியான உப்பு வளர்கிற ஒரு பிரதேசத்தில் தொழிலாளர்களுக்கு நியாயம் கொடுக்காமல் அவர்களை ரோட்டுக்கு கொண்டு வந்து விட்டு இருக்கிற நிர்வாகத்துக்கு எதிராக உங்களோட போராட்டத்துக்கு நான் எப்பயும் ஆதரவு. நாங்கள் கதைப்போம், ஊடகங்களும் வந்திருக்கு, ஊடகங்களும் செய்திகளை சொல்லும்.
மற்றது இப்போ இன்னும் ஒன்று சொல்லிட்டு போயிருக்கேன், இன்றைக்கு வேலைக்கு வராட்டி இனிமேல் வேலைக்கு வர வேண்டாம், உள்ள எடுக்கலாம்.
வழக்கமாக முதலாளிகள் இப்போ இது முதலாளி இல்லை, இது ஒரு அரசு நிறுவனம்.
முதலாளியே இல்லையே சார்.
முதலாளி மாதிரி அவைகள் இருக்கணும். அவைய தங்களோட சொந்த முதலீடை போட்டு தொழிற்சாலை நடத்துகிற மாதிரி தான் உங்களுக்கு காசு. மேனேஜ்மெண்ட் எப்பையும் நிர்வாகம் எப்பையும் மேலதிகாரிகளுக்கு விசுவாசமாக தான் இருக்கும்.
மேனேஜ்மெண்ட் எப்பயும் மேலதிகாரிகளுக்கு விசுவாசமாக
விசுவாசமாக. ஏன்னா அது அப்போ அவை உங்களோட பக்கம் நின்று அவைக்கு வேலை அவையை அனுப்பிடுவாங்க.
அவங்க தக்க வைக்க முடியும்.
இதோட 5 ஆட்சி 3 ஆட்சி மாறிட்டுது. இந்த ஆட்சி மாறக்க இந்த ஜிஎம் மட்டும் என்ன, இந்த 5 ஆட்சி சேமன் மாறுற, எம்பி மாறுற, இல்லை இவரை மட்டும் ஏன் மாத்தல அவைக்கு?
இந்த ஜிஎம் புத்தளம் ஜிஎம் தானே தெரியும் எனக்கு.
புத்தளம் ஜிஎம்
நடக்கிறவரை என்னத்துக்கு மாத்தலாம இருக்கு.
அவ கட்டிக்காரன் எல்லாரையும் சமாளிச்சு
சூப்பர்,
எல்லாரையும் மேனேஜ் பண்றாரு, எல்லாரையும் சமாளிக்கிறாருன்னா கட்டி தானே.
நாளாந்த தொழிலாளர் தான்
உங்களை உற்பத்தி செலவை எவ்வளவு குறைச்சி காட்டுறாரோ அவர் மேனேஜ்மெண்ட்டுக்கு விசுவாசி, உங்களுக்கு எதிரி,
விசுவாசி.
இந்த லாப காசு
உங்களுக்கும் அவர் எதிரி.
அந்த கொஞ்சம் என்ன
லாப காசு சாருன்னு சொன்னார் அந்த அது அந்த ஒரு மீட்டிங்கில் அமைச்சர் சொன்னவர், லாப காசு உங்களுக்கு எல்லாருக்கும் பிரிச்சு தரலாம், கடன் லாபத்தில் இருக்கு பிரியா.
அமைச்சர்
ஆனால் அந்த காசு திறவிடவே இல்லை கடைசி.
இல்லை, என்னென்றால் அரச நிர்வாக கட்டமைப்பென்றால் அமைச்சர் சொல்கிறது தான் மக்கள் நம்புறது. அப்புறம் இடையில இருக்கிற நிர்வாகம் அமைச்சர் சொன்ன வாக்குறுதியை மீறி நடக்கிறேன்னு சொன்னால் அது அவை தான் நடவடிக்கை எடுக்கணும். நீங்கள் சுட்டி காட்டணும். இப்போ நீங்கள் சொன்ன விஷயத்தை சுட்டி காட்டுங்க அரசுக்கு. நீங்கள் எங்களுக்கு வந்து வெளிப்படையாக லாபத்தில் ஒரு பகுதி தொழிலாளர்களுக்கு தருவோம் என்று நீங்கள் மேடையில் சொல்கிறீங்க, அடுத்த நாள் பத்திரிகையிலையும் வருது. ஆனால் அப்படி வந்தும் கூடி அது நடைமுறைப்படுத்தப்படையில்லை. அப்போ நடைமுறைப்படுத்தப்படையில்லை என்று சொன்னால் அவர் அமைச்சுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய இந்த நிறுவனத்தின் அதிகாரிகள், அது ஜிஎம்மாக இருக்கலாம், மேனேஜ்மெண்ட்டாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அவை நடைமுறைப்படுத்தவில்லை என்று சொன்னால் அதை நடைமுறைப்படுத்த வைக்கிறது தான் உங்களோட போராட்டம்.
அதை கதைப்போம், நாங்கள் கதைக்கே வாரே இல்லையே சார்.
எங்களை சந்திக்கவே மாட்டேங்கிறாரு.
வருவோம், கதைக்கிற மட்டும் கதைக்கே வார
இன்னைக்கு அதான் ஜிஎம்
யார் வரையில்லை.
மேடம்
ரகசியமாக வருவார், இங்கே நிற்கிறாரா
ஜிஎம்? இன்றைக்கு வாரேன்னு சொல்லி சொன்னதா?
அதுதான்
யாரோ எனக்கு தகவல் சொல்லிச்சுன்னா இன்றைக்கு வருவாருன்னு எதிர்பார்க்கப்படுது.
எப்படி வாராரு எப்படி போறாருன்னு கூட தெரிய மாட்டேங்குது எங்களுக்கு. எங்கே தங்கியிருக்காருன்னு கூட நாங்கள் கூட போவோம் பார்க்குறதுக்கு. அவரை
ஜிஎம் எல்லாம் வந்து சொல்லுவீங்கன்னா வேலையை கொடுங்க அப்படின்ட்டு. ஆனால் இங்கே வேலை தர மாட்டேன் அந்த டைமுக்கு. மழை இன்றைக்கு மழை பின்னேரம் பெஞ்சா நாளைக்கு வேலை இல்லை போங்க அப்படின்னு.
14ஆம் தேதி 4 நாள் வேலை
இந்த மாசத்துல
14ஆம் தேதி 4 நாள் வேலை செய்யுது.
4 நாள் தான் இந்த மாசம்.
இந்த மாசத்துல 4 நாள் வேலை தான் இவ்வளோ நாளைக்கு செஞ்சிருக்கோம்.
இந்த மாசம் வேலை செய்யாத ஆட்களும் இருக்காங்க.
சாப்பிட்றது, பிள்ளைகளை படிப்பிக்கிறது.
இதில் இப்போ என்ன நீண்ட காலமாக இங்கே உப்பளத்தில் அப்போ இருந்து வேலை செய்த ஆட்களும் இருக்கணும்.
ஓ இருக்காங்க. நம்மட குமாரையா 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 வாங்க.
கோஆபரேஷன் பென்ஷன் இல்லையா?
இந்த இருக்கு, வாங்க இங்கே வாங்க.
வணக்கம் வணக்கம். தெரியுமா? மாசார் தானே?
நான்
ஆ, எங்கே இருக்கிறீங்க?
நான் இங்கே ஆந்திரா தான்.
ஆந்திராவில் ஆ, குவார்டர்ஸ் இருக்கிறீங்க.
குவாட்டத்தில்.
எவ்வளோ காலமாக வேலை செய்கிறீங்க?
நாங்கள் பிறந்து வளர்ந்ததுலேருந்து இங்கே ஆந்திரா.
ஓ, இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறேன்னா இப்போ நீங்கள் அனுபவம் நீண்ட காலம் வேலை செய்த அனுபவம் உள்ள ஆள் என்று எடுத்துக்கொண்டால் இப்போ இயங்குகிற உப்பளம் நிறைய காசு செலவழிச்சு, ஒவ்வொரு அரசாங்கமும் காசு செலவழிச்சிருக்கு, கட்டடங்கள்லாம் வடிவாக இருக்குது.
இப்போ துவங்கின காலத்துலேருந்து
இப்போ ரோட்லேருந்து பார்த்தா பெரிய ஒரு உப்பு ஃபேக்ட்ரி மாதிரி தெரியுது. இப்போ இந்த நிறுவனம் வந்து லாபத்தில் தான் இயங்குது.
லாபம் தான். உப்பளத்தில் ஒரு ஆள் இன்றைக்கு ஒரு 5 பேர் எடுத்தால் ஒரு இன்றைக்கு உப்பளத்துக்குரிய சம்பளம் பெறும்.
5 பேர் வேலை செய்து உப்பு எடுத்தால் மொத்தமான எல்லா சம்பளத்தை கொடுக்கும்.
5 பேரோட உழைப்பு தான் மொத்த சம்பளமே.
ஒரு நாளைக்கு ஒரு 150 பேர் வேலை செஞ்சால் அதுக்குரிய சம்பளம் ஒரு வரும்.
5 பேர்கிட்ட உழைப்பில் அப்போ ஏன் இந்த தொழிலாளர் இந்த நிர்வாகம் நீங்கள் உங்களை முந்தி நீங்கள் உப்பு கொடுத்தா
அதை நிர்வாகங்களை பற்றி அங்கே இல்லைங்களுக்கு
உப்பு உப்பு கூப்பிட்டு ஆணையரவு உப்பு கூப்பிட்டு தாவலம் தான் அப்போ பேர். அதில் இருந்து நீங்கள் வேலை செய்கிறீங்க. இப்போ அந்த நேரம் இருந்த மேனேஜ்மெண்ட் செய்த மாதிரி இப்போ செய்ய முடியல.
என்ன தெரியும் இப்போ என்னதுன்னா நாங்கள் சில பேர் எங்கட சொல்லுவளவு கேட்கக்கூடிய ஆட்களும் இல்லை. இல்லை சொன்னால் இப்போ படித்த முறை நவீன முறை அப்படி செய்யலாம் இப்படி செய்யலாம்.
இல்லை நவீன முறை, நவீன முறை இல்லை.
அபிப்பிராயத்தை நாங்கள் சொல்கிறது
இப்போ நீங்கள் நவீன முறைகள் வந்த வழியாக இந்த மேன் பவர் தேவையில்லைன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை, முக்கியம்
இவே செய்ய வேண்டிய வேலை இருக்குது தானே.
முக்கியமான பிரச்சனை ஜேசிபி ஒன்று வந்து இப்போ ஒரு கொஞ்ச நாள் ஒரு 10 பேர் 20 பேர்ட்ட வேலையை அது அவ்வளோ பேருக்கும் அந்த வேலையை கொடுக்கலாம்னு நான் நினைக்கிறேன்.
அதுக்காக ஒன்று இல்லை, அது ஜேசிபி வந்த அப்புறம் அந்த 10-12 பேர் அந்த வேலையை செய்ய
செய்கிறேன். இப்போ இல்லாமல் மண் ஏற்றுறதுக்கு இல்லாட்டிக்கு நேற்று 6-7 மிஷின் மண் ஏற்றுது 7 மிஷினுக்கும் சாதாரண ஒரு நாள்
7 மிஷின் மண் ஏற்ற போகும்.
மண்ணென்றால் என்ன?
மண் ஏற்றி பண்டுகளுக்கு பறிக்கிறோம்.
ஊத்த மண் ஏற்றி பாத்தி இருக்கும்
வேலைகள் இருக்குது,
வேலை இருக்குது. அங்கே குறிஞ்சாத்தீவு உப்பளம் தொடங்குற மாதிரி இல்லை,
அதுக்கு சரியான நடைமுறை வேற இல்லை.
அது தொடங்கினா ஏராளமான வேலை வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் உற்பத்தி கூட இதை விட.
சரி, நன்றி.
அப்படி இல்லைன்னா ஏற்கனவே இங்கேருந்து சிங்கள மேனேஜர் ஒரு ஆள் போனார், அவரை கொண்டு வந்து வாங்க. ஏன்னா வந்து எங்களை மதிக்கிற ஒரு மனசு இருந்தால் தான் எங்களுக்கும் மனசு நோகாமல் வேலை பார்க்க முடியும். எங்களுக்கு மரியாதை தர இடத்துல எங்களால் வந்து இப்படியெல்லாம் வந்து ரொம்ப கடினமாக எங்களால் செய்ய முடியல. ஏற்கனவே கடினமான வேலை இது, அதை விட நீங்களும் கடினமாக எங்களை பேசும்போது ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிறோம் நாங்கள். அதனால் எங்களுக்கு இந்த மேனேஜ்மெண்ட் எங்களுக்கு தேவையில்லை. மேனேஜ்மெண்ட் மட்டும் இல்லை, அதுக்கு கீழே அவருக்கு கீழே உள்ளவரோ அவருக்கு மேலே உள்ளவரோ புதுசாக யாராவது போடணும். அதுக்கு எங்களால் முடிஞ்ச அளவு இன்றைக்கி நாங்கள் விட மாட்டோம். முடிஞ்ச அளவு நாங்கள் போராடுவோம்.